வணக்கம்ங்க. 3/3/2025 ottanchathiram காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா நம்ம சேனலில் தினசரி காய்கறி விலை நிலவரம் ottanchathiram திருப்பூர் கொடுத்துட்ருக்குறேங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு கொடுத்துருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் உங்கள் சேனலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா மொபைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. வாங்க இன்றைய காய்கறி விலை பார்த்துடலாங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 130 40 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி எல்லாமே 40 ரூபாயிலிருந்து விற்பனையாக இருக்குதுங்க. 40 to 140 விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய்ங்க சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா 16 to 18ங்க, உருண்டை 16 to 18ங்க. இரண்டுமே 18 ரூபா தான் அதிகபட்ச விலைங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை நேற்று 10 ரூபாய்க்கு வந்து இன்றைக்கி 12 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க ஒரு கிலோ 5 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலை விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை 5, கீழே பார்த்தீங்கன்னா 3 ரூபாயிலேருந்து விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ 70 ரூபா ரேட்டில் வந்து ஹோல்சேல் ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி இஞ்சி 45 ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. சின்ன வெங்காயங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை 40 ரூபாய்க்கு விற்பனையாகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி எல்லாமே 18 ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. வரத்து சின்ன வெங்காயம் அதிகமாக தான் இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 20 to 30 ரூபா கண்டிஷனில் காட்டுக்குள்ளே வந்து வியாபாரிகள் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. பெரிய வெங்காயம் 30 to 38 வரைக்கும் பெரிய வெங்காயம் விற்பனையாகுதுங்க. பூண்டு ஒரு கிலோ 100 ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாகுதுங்க. ஹோல்சேல் ரேட்டில் இது எல்லாமே விவசாயிகள் கொண்டு வந்து செலுத்தக்கூடிய ரேட்டுங்க, ஹோல்சேல் ரேட்டுங்க. கத்திரிக்காய்ங்க ஒரு கிலோ 10 ரூபாய்ங்க அதிகபட்ச விலை. செகண்ட் குவாலிட்டி எல்லாமே ஒரு கிலோ 6 ரூபாயிலிருந்து கத்திரிக்காய் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் வரத்து தொடர்ந்து அதிகமாக தான் இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க ஒட்டத்தில் பயிரும்பாங்க. பயிர் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையே 9 ரூபா தானுங்க. முருங்காய்ங்க கரும்பு முருங்கை 80க்கும் செடி முருங்கை 80க்கும் மரத்துக்காய் ஒரு கிலோ 70 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாவக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை 10 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும் பாவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, சுரைக்காய் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு கிலோ 1.5 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை 4 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு 3 ரூபாயிலிருந்து 6 ரூபா வரைக்கும் கொத்தமல்லி தழை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைங்காய் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ 20 ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி வெண்டை எல்லாமே 15 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க.
கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா நார்மலாக 12 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 18 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலை 75 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி பழம் 40 ரூபா ரேட்லேருந்து விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 5 ரூபா தானுங்க. புடலங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப ரொம்ப டவுன் மார்க்கெட்டுங்க. ஒரு கிலோ 5 ரூபாயிலேருந்து 3 ரூபாய்க்கும் கூட விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தவரங்காய் அல்லது சீனி அவரைக்காய்ம்பாங்க. சீனி அவரைக்காய் ஒரு கிலோ 13 ரூபாயிலிருந்து 17 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஒரு கிலோ 10 ரூபா ரேட்டில் வந்து ஹோல்சேல் ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி எல்லாமே 7 ரூபா 6 ரூபா விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காயும் ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்து பூசணிக்காய் கொஞ்சம் சற்று கம்மிங்க. அரசாணிக்காய் வரத்து சற்று அதிகமாக தான் இருக்குதுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு நம்ம சேனலில் தகவல் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் நம்ம சேனலில் வர தகவலை ஷேர் செய்யுங்க. நீங்கள் வீடியோ பார்க்கும் ஒவ்வொரு விவசாய நண்பர்களும் ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக ஷேர் பண்ணால் தான் அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடைங்க. நம்ம போடுற வீடியோ ஒரு பயனுள்ளதாக எல்லாத்துக்கும் அமையுங்க. நன்றி, வணக்கம்.